அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் மிகப்பெரிய ஆட்சி தலைவராகவும் இருந்தும் கூட மக்களோடு எப்படி பழகினார்கள், மக்கள் நலனில் எப்படி அக்கறை செலுத்தினார்கள், அன்பு செலுத்தினார்கள், அவர்களுடைய பிரச்சனைகளை எப்படி தலையிட்டு தீர்வு செய்தார்கள் என்ற விஷயங்களை கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய கடைசி உரை, கடைசி உரை என்றால் ஹஜ்ஜில் ஆற்றின உரை இல்லை, அவங்க வாழ்நாளிலே கடைசியாக மக்கள்கிட்ட பேசினது ஒரு உரை இருக்கிறது. மரணிப்பதற்கு ஒரு 5 நாட்களுக்கு முன்னால் மக்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில் எதை பற்றி உரை நிகழ்த்துகிறார்கள் என்று சொன்னால், மதீனாவில் இருந்த அன்சாரிகளை பற்றி உரை நிகழ்த்துகிறார்கள். அன்சாரிகள் என்ற சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவிகளாக தான் இருப்பாங்க. ஒரு கிரிமினலாகலாம் திங்க் பண்ண மாட்டாங்க, எதையும் பெருசாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வெகுளிகள்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி வெகுளித்தன்மை உள்ளவர்களாகத்தான் அன்சாரி மக்கள் இருந்தார்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அபூபக்கர் அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க, அவங்களும் வெளியூர்காரங்க. உமர் அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க, அவங்களும் வெளியூர், மதீனாவாசி இல்லையில, மக்காவிலேருந்து வந்து ஹிஜ்ரத்து செய்து அடைக்கலம் தேடி வந்தவர்கள் அதிபராக ஆகிறாங்க. அதை ஏற்றுக்கொள்கிறாங்க அந்த மக்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்த ஆட்சித் தலைவராக வர்றாங்க. அது போன தடவை நீங்கள் இருந்துட்டீங்க முஹாஜிர்கள், இந்த முறை நாங்கள் இருக்கிறோம் என்று கூட அவங்க என்ன செய்யலை, கிளைம் பண்ணலை. அடுத்தபடியும் அவங்க தான் மக்காவாசிகள் தான் ஆட்சிக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வர்றாங்க, அவங்களும் மக்காவாசி தான். அலி ரலியல்லாஹு ஆட்சிக்கு வர்றாங்க, அவங்களும் மக்காவாசி. ஊர் வந்து மதீனாங்கிறது தலைநகரம், அந்த ஊருக்கு சொந்தக்காரங்க அந்த ஊர் மக்கள் தான். இப்படி தான் எல்லாரும் உரிமை கொண்டாடுவார்கள். வர்ற எல்லா ஆட்சித் தலைவர்களும் 12 ஆட்சித்தலைவர் வரிசையாகவே மதீனாவை சேர்ந்த யாருமே வரல. அவங்க அதுக்கு ஆசைப்படவும் இல்லை, அதுக்கு முயற்சிக்கவும் இல்லை, அதை சகித்து கொண்டார்கள், கட்டுப்பட்டு நடந்தார்கள். அப்போ அந்த மாதிரியான ஒரு வெகுளி மக்களாக இருக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மரணத்திற்கு முன்னாடி ஒரு கவலை வருது.
இந்த மக்கள் விஷயமாக நம்ம ஒரு அறிவுரை சொல்லணும். மதீனாவாசிகளுடைய அந்த வெகுளித்தனம், அவங்களுடைய அன்பு, சூதுவாது இல்லாத ஒரு தன்மை, எதையும் எதிர்பார்க்காத தன்மையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிக்கிறாங்க. பல தடவை சொல்லியிருக்கிறாங்க. அன்சாரி ஒரு கூட்டம் பக்கம் போனால் மற்றவங்கெல்லாம் ஒரு பக்கம் போனால் நான் அன்சாரியோட சேர்ந்து போவேன் என்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகள்னால் மதீனாவில் இருந்து ரசூலுல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சவங்க, மக்காவிலேருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு பேர் அன்சாரிகள், மதீனாவாசிகள். அப்போ வீட்டில் பாதியை கொடுத்தாங்க. யாராவது கொடுப்பாங்களா? ஒரு வீட்டில் வெளியூர்லேருந்து வந்த மக்களுக்காக வேண்டி வீட்டில், தோட்டத்தில், சொத்தில் இருக்கிற ஆடைகளில், பண்டம் பாத்திரங்கள் எல்லாத்துலேயும் பாதி பாதி கொடுக்குறாங்க. ஒவ்வொருவரையும் சகோதரராக ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி ஒரு பெருந்தன்மையை வந்து எந்த சமுதாயத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது, இந்த சமுதாயத்தை தவிர. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் உரை நிகழ்த்துறாங்க. எப்போ முடியாமல் போய் தலையில் கட்டு போட்டுக்கொண்டு அந்த தலைவலிக்காக துணியால் கட்டு போட்ட நிலையில் என்ன செய்கிறாங்க, வந்து மெம்பரில் உட்கார்றாங்க. நின்று கூட பேச முடியலை, உட்கார்ந்து தான் பேச முடியுது. மெம்பரில் வந்து உட்கார்ந்து அல்லாவை புகழ்ந்து போற்றிவிட்டு சொல்கிறாங்க, அம்மாபாத் ஃபைன்னன்னாச எக்ஸ்ரூன், மக்கள் தொகை பெருகி கொண்டே போகும், ஆனால் ஒரு யக்கிலுல் அன்சார், அன்சார்கள் குறைந்து கொண்டே வருவார்கள், அவங்களுடைய தொகை பெருகாதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கள் அதிகமாகிட்டு இருக்கிறாங்க. ஒரு யக்கிலுல் என்ன கேட்டால் மக்கள் இங்கே கூடுறாங்க, கூட கூட கம்மியாயிருவாங்கல்ல. மதீனாவில் வந்து வெளியூர் வாசிகள் வந்து சேர சேர என்னவாயிரும்னா இவங்களுடைய ரேஷியோ குறைஞ்சி போயிடும். 100க்கு 50 இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெளியூர் ஆளுக்கு வந்தாங்கன்னா 40 போயிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் வெளியூர் ஆளுக்கு வந்தாங்கன்னா 30 போயிடுவாங்க. இப்போ மக்கள்லாம் இந்த ஊரில் அதிகரிச்சுக்கிட்டே போவாங்க. அதிகரித்தா ஒருத்தங்க அதிகரித்தா ஒருத்தங்க குறையத்தானே செய்வாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு சாரார் அதிகரிச்சுக்கிட்டு போனாங்கன்னா அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவங்க கம்மியாக போயிடுவாங்க. அதை சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாம் மக்கள் தொகை பெருகிக்கிட்டே போகும் மதீனாவில். யக்குல் அன்சார், அன்சார்கள் வந்து குறைவாகிடுவார்கள். எந்தளவுக்கு ஆயிடுவாங்கன்னா ஹத்தா யக்கூனு ஃபின்னாசி பி மன்சிலத்தில் மில்ஹி ஃபி தாமி, உணவில் போடுகிற உப்பு அளவுக்கு ஆயிடுவாங்களாம். ஒரு உணவில் உப்பு போட்டால் உப்பு எவ்வளோ இருக்கும், உணவு எவ்வளோ இருக்கும், உணவையும் அதில் உள்ள உப்பையும் நீங்கள் சோத்தையும் அதில் போடுற உப்பையும் கம்பேர் பண்ணுனா உப்பு எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு குறைஞ்சிருவாங்க அன்சார்கள். இன்றைக்கி அப்போ 90% வெளியூர் மக்கள் நிறைஞ்சிருவாங்க. வெளியூர்லேருந்து வந்து இந்த மதீனாவில் என்ன செய்வாங்க, நிறைஞ்சி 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 கடைசியில் சோத்தில் போடுற உப்பு அளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க. அவ்வளோ ரொம்ப மைனாரிட்டி ஆயிடுவாங்கங்கிறாங்க, ரொம்ப மைனாரிட்டி ஆயிடுவாங்க. அதனால சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமன் வலிய மின்கும் ஷையன், யாராவது உங்களில் இனி எனக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்றீர்கள் என்று சொன்னால், அது அபூபக்கராக இருக்கலாம், உமரா இருக்கலாம், யார் ஏற்றாலும் சரி, யாராவது ஆட்சி பொறுப்பை ஏற்றீர்களே என்று சொன்னால் அவங்க ஃபுல் யக்பல் மின் முஹ்சினிஹிம், அவங்கள நல்லது செஞ்சவங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒயத ஜாவசு அன் முசீஹிம், அவங்கள ஏதாவது தப்பு செஞ்ச அன்சாரிகளை கொஞ்சம் அலட்சியப்படுத்திடுங்க, அவங்கள்ட்ட கடுமை காட்டாதீங்க, அவங்க செஞ்ச நல்லதை ஏற்றுக்கிறங்க, அவங்க விஷயத்தை நீங்கள் கருணையாக நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லி இது எதுக்கு செய்கிறாங்க, கடைசி நேரத்தில் மரணிப்பதற்கு முன்னாடி இவங்க நிலையெல்லாம் பார்க்குறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மக்கள் நமக்கு அடித்தளம் அமைச்சு தந்திருக்காட்டி இஸ்லாம் வளர்ந்துருக்காது, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் உருவாகி இருக்காது. அத்தனைக்கும் அவங்க காரணமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியலை, அவங்களுக்கு எதுவுமே என்ன செய்யலை, சூதுவாது வஞ்சகம்லாம் இல்லாத மக்களாக இருக்கிறாங்க என்று கவலைப்பட்டு மூத்தவருக்கு முன்னாடி இதை சொல்லணும்னு வர்றாங்க. பெரிய பெரிய பயான்லாம் பண்ணலை, கடைசி உரை இவ்வளவு தான். கடைசி கடைசி அப்படி வருது ஹதீஸில், கான ஆகிர மஜ்லிஸின் ஜலசபிஹின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்காக ஆற்றிய கடைசி உரை. மம்பரில் ஏறி கடைசி ஆற்றினா அதை உட்கார்ந்து கொண்டு நிற்கக்கூட முடியாத ஒரு நிலையில் கூட ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ இதில் நம்ம என்ன விளங்குகிறோம் என்று கேட்டால், மக்களை வந்து எடை போட்டு பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் ஒரே தராதரத்தில் இல்லை. இவங்க வந்து கொஞ்சம் அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம கூடுதல் சிரத்தை எடுக்கணும், கூடுதல் கவனம் எடுக்கணும். அடுத்த ஆட்சியை வரக்கூடியவர்களுக்கு இந்த அறிவுரையை சொல்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் கரெக்டாக நடந்துருவேன், எனக்கு பிறகு வந்து அவங்கள்ட்ட கொஞ்சம் கொடூரமாக நடக்காதீங்க, கெடுபடியாக நடக்காதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனாவில் உள்ள அன்சார்களுக்காக வேண்டி பெரிய ஒரு பிரார்த்தனையும் செய்து மக்களுக்காக என்ன செய்கிறாங்க, அடுத்த ஆட்சியாளருக்கு ஒரு அறிவுரையும் சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன விளங்குதுன்னா, மக்களை கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. தனக்கு உதவி செஞ்சவங்களை எல்லாம் பார்க்குறோம், ஏற்றி விட்டவங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏணி ஏற்றி விட்டு மேலே வந்துட்டோம்னா ஏணி தேவையில்லையில, அந்த மாதிரி தான் எல்லாருமே இருப்பாங்க. கீழேருந்து அடித்தட்டில் இருந்து உழைத்து கிழைத்து நீங்கள் ஒருவரை மேலே கொண்டு வந்திருப்பீங்க. அவர் மேலே வந்த பிறகு உங்களை கவனிக்கவே மாட்டார். எல்லா கட்சிகள்லையும், எல்லா சங்கங்கள்லையும், எல்லா இயக்கங்கள்லையும், எல்லா ஜமாத்துகள்லையும் இந்த நிலையை நீங்கள் பார்க்கலாம். எது நம்ம வளர்வதற்கு தேவை என்றால் மக்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். வளர்ந்த பிறகு இவங்க நமக்கு என்னத்துக்கு, நம்ம தான் வளர்ந்துட்டோமே, நமக்கு இராணுவம் இருக்குது, பலம் இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, என்ன வேணாலும் செய்யலாமே என்று தான் எல்லாரும் நினைப்பார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நினைப்பு வரவே இல்லை. இவங்க தான் ஏற்றிவிட்ட ஏணிகள், இவங்களை லேசாக மறந்துடக்கூடாது, அவங்கள கூடுதலாக கவனம் செலுத்தணும்னா எப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் நலனில் அக்கறை செலுத்தினார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் ஒரு அர்ப்பணிப்பு தியாகம் செய்கிறார்களோ அவங்க விஷயத்தில் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப இறங்கி போய் அவங்கள பாராட்டுவாங்க. ஒருத்தரை பாராட்டுறதா இருந்தால் எப்படி பாராட்டு, நல்ல காரியம் செஞ்சார்னு வைங்க, தியாகம் செஞ்சார்னு வைங்க, பெரிய தியாகி, வாழ்த்துக்கள், நன்றி தோழர்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவ்வளவு தான் நம்முடைய பாராட்டுகளாக இருக்கும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சில உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு உயிரை பணையை வைத்து சிலர் தியாகம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்களை கண்டவுடனே ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்காக ஒரு பாராட்டு பத்திரம் வாசிப்பாங்க. என்ன பாராட்டு தெரியுமா? இவருக்காக வேண்டி என் தாய் தந்தை அர்ப்பணமாகட்டும். ரசூல்லாவை நோக்கி தான் சஹாபாக்கள் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் ரசூல்லாவை என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சிலர்கிட்ட நோக்கி இப்படி சொல்லுவாங்க, நீ செஞ்ச வேலைக்காக வேண்டி என் தாயும் உனக்கு அர்ப்பணம், என் தந்தை பெரிய உதவி செய்து விட்டால் பெரிய பாராட்டு சொல்லணும்ல. அந்த பாராட்டு எப்படி செய்வாங்கன்னு கேட்டால் ரசூல்லாவுக்கும் அவங்களும் கம்பேர் பண்ண முடியாது. சஹாபாக்களுக்கு பெரிய விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை தியாகம் பண்ணியிருப்பாங்க. அந்த தியாகத்தை மதித்து ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரியாக பாராட்டு பத்திரம் வாசித்து ஊக்குவிக்கிற அளவுக்கு அந்த மக்கள்கிட்ட என்ன ஒரு நல்ல காரியம் செய்கிறாங்க, யாரும் செய்யாத ஒரு தியாகத்தை செய்கிறாங்கன்னா ஊக்குவிக்கணும் இல்லையா? அதுக்கு சான்றாக சொல்வதாக இருந்தால் ஜுபைர் அவர்கள், ஜுபைர்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அந்த ஜுபைர் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஜுபைருடைய மகனும் உமர் இப்னு அபி சல்மா ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பனு குரைலா யுத்தம் நடந்துச்சு இல்லை, ஹைபர் அஹஸாப், அதாவது எல்லாரும் சேர்ந்து அகழ் போருங்கிறோம்ல, இந்த அகழ் போர் நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பாக இந்த ரெண்டு பேர் ரசூல்லா நியமிக்கிறாங்க. யாரை? அப்துல்லாஹி இப்னு ஜுபைர், ஜுபைருடைய மகன் அப்துல்லாவையும் உமர் இப்னு சலமா ரெண்டு பேரும் நியமித்து பெண்களை பாதுகாக்க சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தோம்னா ஜுபைர் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த எதிரிகளுடைய ஊருக்குள்ளே நுழைந்து நள்ளிரவில் உள்ளே நுழைஞ்சிட்டு வெளியே வர்றார். திருப்பி திருப்பி போயிட்டு போயிட்டு வர்றார். அதை வந்து அந்த ஜுபைருடைய மகன் பார்த்துடுறாரு. இது நம்ம அவங்களோட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இவர் அங்கே உள்ளே போயிட்டு போயிட்டு வர்றாரு, அப்போ எதிரிகளோடு இவர் என்ன தொடர்பு அப்படின்னு மகனுக்கே சந்தேகம் வருகிறது. வந்து தகப்பனாட்ட கேட்குறாரு, ஜுபைர் அவர்களே, நீங்கள் அந்த பனு குரைலா கூட்டத்தில் நீங்கள் திருப்பி திருப்பி போயிட்டு வர்றீங்களே, 2-3 தடவை போனீங்க நான் பார்த்தேங்கிறார். இரவுல இவர் காவல் காக்கிறாரு பெண்களுக்காக வேண்டி. அப்போ தன்னுடைய தகப்பனார் வந்து என்ன செய்கிறாரு, அந்த எதிரி முகாமுக்கு போயிட்டு போயிட்டு வர்றார். ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை போயிட்டு வர்றாரு. இதை மகன் பார்த்து என்ன செய்கிறாரு, நீங்கள் அந்த எதிரி முகாமுக்கு 2-3 தடவை நீங்கள் போக நான் பார்த்தேனே அப்படிங்கிறாரு. நீனே பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்டவர் சொல்கிறாரு. அப்போ அவர் ஜுபைர் அவர்கள் சொல்கிறாங்க, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையும் வைத்து கொண்டு ஒரு கோரிக்கை வச்சாங்க. யார் வந்து பனு குரைலா கூட்டத்துக்குள்ளே நுழைந்து அவங்களை பற்றிய செய்திகளை, உள்ள நுழையிறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை, போர் சூழ்நிலை, உள்ளே போனால் கொண்டு விடுவாங்க. அந்த மாதிரியான சாதாரண நேரத்தில் ஒரு இடத்துக்கு போயிடலாம். எதிரிகள் டிக்ளேர் பண்ண நேரத்தில் அதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் உளவு பார்க்க வந்திருக்காருன்னு கதையை முடிச்சிருவாங்க. அதனால எல்லாரும் தயங்குறாங்க. ரசூல்லா கேட்குறாங்க, யாராவது போய் அவங்க என்ன லெவலில் இருக்கிறாங்க, அவங்க படை எண்ணிக்கை எவ்வளவு, என்ன திட்டத்தில் இருக்கிறாங்க, நம்மளை தாக்குற திட்டத்தில் இருக்கிறாங்களா, இதெல்லாம் கண்டறிவதற்காக வேண்டி யாராச்சும் போயிட்டு வரீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாம் சும்மா இருக்கும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நான் சரி நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு என்ன செய்கிறாரு ஜுபைர் சொல்லிவிட்டு அதுக்கு தான் போகிறார். எதிரிகளுடைய முகாமுக்கு உள்ளே போயிட்டு போயிட்டு வர்றது எதுக்குன்னு கேட்டால், அங்கே உள்ள ஒரு போர் நேரத்தில் உளவுத்துறையை நல்லா பயன்படுத்தணும். அந்த மாதிரியான உளவு வேலைக்காக என்ன செய்கிறாரு அவர் போகிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, போகும்போது சொல்லி அனுப்புகிறாங்க, ஃபிதாக்க அபி வ உம்மி, என் தாயும் தந்தை உமக்கு அர்ப்பணமாகட்டும், போயிட்டு வா, பெரிய வேலை, நீ பெரிய தியாகம் செய்ய போகிற, ஏன்னா திரும்பி வர்ற சந்தேகம், எதிரிகளுக்குள்ள முகாம் நுழைந்து அவங்களை பற்றிய தகவல்களை எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அவங்களுடைய பலம் என்ன, என்ன திட்டத்தில் இருக்கிறாங்க என்பதை முதல்ல கண்டறியணும். திடீர்னு நம்ம வந்து சந்தித்தோம்னா திகைத்து போயிடுவோம். முன்னாடியே தெரிஞ்ச விஷயம்னா நம்ம திகைத்து போக மாட்டோம், அதை ஃபேஸ் பண்ண முடியும். அதுக்கு தயார்படுத்திக் கொள்வதற்காக என்ன செய்கிறாங்கன்னா ஜுபைரை அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்புகிறாங்க தெரியுமா? இந்த வேலையை நீங்கள் செய்ய போகிற சாதாரண விஷயம் இல்லை, என் தாயும் உனக்கு அர்ப்பணம், என் தந்தையும் உனக்கு அர்ப்பணம் அப்படிங்கிற பெரிய விஷயம்.
அந்த ரசூலுல்லாவை நோக்கி சஹாபாக்கள் இப்படி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதரே, என் தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லிவிட்டு சில கேள்விகள் கேட்பாங்க. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சஹாபாக்கள் பயன்படுத்துகிற அந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாதாரண ஒரு சஹாபிக்கு பயன்படுத்துகிறாங்க. எதுக்காக வேண்டி? அவர் செஞ்ச அந்த தியாகத்தை யோசிக்கிறாங்க. இவர் சின்ன வேலை செய்யலை, இவருக்கு எதையும் அர்ப்பணிக்கலாம், இவருக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மதித்து என்ன செய்கிறாங்கன்னா, அவரை மதித்து ஃபிதாக்க அபி ஓ உம்மி, என்னுடைய தாய் தந்தையர் வந்து உனக்கு அர்ப்பணமாகட்டும்ங்கிறாங்க. இது புகாரியில் 3720வது ஹதீஸில் இருக்கிறது. அந்த ஹதீஸ் இந்த உரை நிகழ்த்தினாங்கள் அன்சார்கள், அது நம்பர் சொல்லவில்லை. அந்த ஹதீஸ் வந்து புகாரியில் 3628வது ஹதீஸில் இருக்கிறது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியாக வந்து தியாகம் செய்பவர்களை வந்து பாராட்டுவாங்க. எந்த அளவுக்கு பாராட்டுவாங்கன்னு கேட்டால், என்னுடைய தாய் தந்தையை உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து சாதுபன் அபி வக்காஸ் அவர் வந்து அம்பு எய்வதில் பெரிய திறமையானவர். போர், அந்த காலத்து போர் வந்து அம்பு எய்வது, ஈட்டி எறிகிறது, அது மாதிரி வந்து வாளால் வெட்டுறதுன்னு பல முறை இருந்தாலும் இந்த அம்பு எய்து போர் செய்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னா கிட்ட போகாமல் தாக்கிடலாம். துப்பாக்கி மாதிரி தான் இந்த கால துப்பாக்கி எப்படியோ அந்த மாதிரி உள்ளதுதான். நம்ம மேலே அடிபடாமல் என்ன செய்யலாம், நம்ம எதிரியை தாக்கலாம். வாள் சண்டையை போட்டோம்னு சொன்னால் நமக்கு வெட்டு விடுவோம், அவனுக்கு வெட்டு விடுவோம். அந்த மாதிரி நெருங்கிடுவோம் எதிரியை. எதிரியை நெருங்காமலே செய்யக்கூடிய போர் முறை எதுன்னு கேட்டால் அம்பு ஏறுறது தான். அந்த அம்பு வில்லில் அம்பு வச்சு குறிப்பாத்து என்ன செய்யுது, கரெக்டாக அடிக்கிறது. அந்த வகையில் திறமை பெற்றவராக சாதுபன் அபி வக்காஸ் அவங்க இருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, உஹது போர் தினத்தில் அதை சொல்கிறாங்க, இர்மி, நீ அம்பு எய்வீராக. அவர் சொல்கிறாங்க, நீ அம்பு குறிப்பாத்து அடி, ஃபிதாக்க அபி உம்மி, என் தாய் தந்தை உனக்கு அர்ப்பணமாகட்டும், உன்னுடைய திறமையெல்லாம் நல்லா பயன்படுத்துன்னு சொல்லி அவருக்கு இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துகிறாங்க என்று இப்படி யாருக்கும் சொல்லி நான் கேட்டதில்லை என்று அலி ரலியல்லாஹு பாராட்டி சொல்கிறாங்க. இந்த சாதிபுன் அபி வக்காஸ் வந்து அவ்வளோ பெரிய வீரராக இருந்தார். அவர் அம்பு ஏறார்னு அந்த வீரத்தை காட்டுற காரணத்தினால அவரை உத்வேகப்படுத்துவதற்காக வேண்டி, நீ நல்ல அம்பு எய், நான் வந்து என்னுடைய தாய் உனக்கு அர்ப்பணிக்கிறேன், உன் தந்தை தாய் இருந்தால் இப்போ இல்லை ரசூலுல்லாவுக்கு, இது எதுக்குன்னு கேட்டால் உனக்கு என்ன வேணாலும் செய்வேன்னு அர்த்தம். இந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, தாயையும் தந்தையும் அர்ப்பணிக்கிறேன்டா தாய் உசுரோடவா இருந்தாங்க ரசூலுல்லாவுக்கு? இல்லை. தந்தை இருக்கவா செஞ்சாங்க இந்த நேரத்தில்? இல்லை. சின்ன வயசில் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்போ தாய் தந்தை அர்ப்பணமாகட்டுங்கிற வார்த்தையுடைய கருத்து என்னன்னு கேட்டால், உனக்காக நான் எதுவும் செய்வேன்னு அர்த்தம். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்வதற்கு பதிலாக இந்த வார்த்தை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. தாய் தந்தை அர்ப்பணமாகட்டும்னு நேரடி அர்த்தம் கிடையாது. ஏன்னா தாய் தந்தை அர்ப்பணிக்க ரசூலுல்லாவுக்கு தாய் தந்தை இல்லை இந்த சம்பவம் நடக்கும் பொழுது. அதனால் தாய் தந்தை அர்ப்பணமாகட்டும்ங்கிற என்னன்னு கேட்டால், உனக்காக எந்த அளவுக்கு வேண்டாலும் நான் செய்வேன், எந்த அளவுக்கு உன்னை மதிப்பேன் என்று சொல்வதற்கு தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவருக்கு வந்து அந்த சாதுபின் அபி வக்காசுக்கு சொன்னதாக என்ன செய்கிறோம், புகாரில் 2905வது ஹதீஸ்லையும் பார்க்கிறோம். இதே விஷயம் வந்து 3725வது ஹதீஸ்லையும் இருக்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கீழே உள்ள சாதாரண படை வீரர்களை எந்த அளவுக்கு மதித்தாங்கன்னா, அவங்களுடைய உதவி தேவைப்படும் பொழுது, அவங்க வீரதீரமாக போராடக்கூடிய என்று பார்க்கும் பொழுது அவங்கள உத்வேகப்படுத்துவதற்காக எப்படி செய்வாங்கன்னு கேட்டால் இறங்கி வருவாங்க. அவங்களுடைய தலைவர் நிலையில் அப்படிலாம் இறங்கி வரமாட்டாங்க. பெரிய நிலையில் இருக்கக்கூடியவர் என்ன செய்ய மாட்டாங்க, அவ்வளோலாம் இறங்கி வரமாட்டாங்க. இறங்கி போய் அவரை பாராட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாள் வந்து அஸ்லம் கோத்திரத்தார்னா இஸ்மாயில் நபியுடைய பரம்பரைக்கு சொல்லுவாங்க, இஸ்மாயில் நபியுடைய வாரிசுகள் சொல்கிறாங்களே அந்த மாதிரியான ஒரு கோத்திரத்தார். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கூட்டத்தில் அம்பு எய்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்பு எய்து என்ன செய்கிறாங்க, போட்டி, அதாவது குறி பார்த்து அடிக்கிறது, யார் நல்லா அடிக்கிறா, இவங்க அடிக்கிறது, அப்புறம் அவங்க அடிப்பாங்க. இந்த மாதிரி இரு தரப்பாக வந்து போட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன போட்டி? அம்பு எய்வதில் யார் திறமையான ஆள்னு பார்க்கறதுக்கான ஒரு போட்டி நடக்கிறது. அப்படி போட்டி நடந்தவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, இர்மு பனி இஸ்மாயில், இஸ்மாயிலுடைய சந்ததிகளே நீங்கள் நல்ல அம்பு எறியுங்கள். என்ன ஃபைன் அபாக்கும் கான ராமியன், உங்களுடைய தந்தை இஸ்மாயில் அவர்கள் அம்பு எய்வதில் வல்லவராக இருந்தார். இஸ்மாயில் நபி அந்த அம்பு எய்வதில் வல்லவராக இருந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்ன வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அம்பு எய்வதில் இஸ்மாயில் நபி வல்லவராக இருந்த காரணத்தினால நீங்கள் அந்த அந்த பாரம்பரியத்தில் வந்திருக்கிறீங்க, நீங்கள் அதே மாதிரி நல்லா அம்பு எய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறாங்க. அவர் சொல்லிவிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் வந்து இந்த அணியில் சேர்ந்துக்கிறேன் என்று செய்கிறாங்க. ஒரு அணியில் போய் சேர்ந்துக்கிறாங்க. இப்போ போட்டி தான் நடக்குது, சும்மா ஆர்வம் மூட்டி மட்டும் நிற்காமல் நம்மளை ஒரு கட்சியில் ஒரு அணியில் சேர்த்துக்கிறங்க பாண்டு செய்வோம்ல, ரெண்டு பேரும் விளையாடி இருக்கிறாங்க, ஃபுட்பால் விளையாடுறாங்கன்னு என்ன செய்வோம், என்னையும் ஒரு இதில் சேர்த்துக்கிறங்க என்று அதில் போய் சேர்ந்துக்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னையும் ஒரு அணியில் சேர்த்துக்கிறங்கன்ட்டு எந்த அணி பேரை சொல்லலை, எந்த அணின்னு, இந்த இஸ்மாயில் நபியுடைய அணியா அந்த அணியான்னு தெரியலை. ஆனால் ஒரு அணியில் என்னைய சேர்த்துக்கிறங்கன்னு சொல்லி ஒரு அணியில் போய் சேர்ந்து கொண்டார்கள். சேர்ந்த உடனே மற்ற அணியினர் என்ன செய்கிறாங்கன்னா அம்பு ஏறி நிறுத்திவிட்டாங்க. நிறுத்திட்டு என்ன ஏன் நிறுத்திட்டு அம்பு ஏங்க உடனே, உங்களுக்கு எதிராக நாங்கள் எப்படி விளையாடுறது, நீங்கள் வந்துக்கிட்டு எதுலேயும் சேராமல் பொதுவாக இருக்கணும், நீங்கள் வந்து அம்பு ஏய்ங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் சேர்ந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு எதிராகத்தான் அம்பு ஏறுற மாதிரி வரும், அதை நாங்கள் வந்து ஒத்துக்கிற மாட்டோம் என்று சொன்ன பிறகு, இல்லை நான் எந்த அணியிலும் சேரலை, நான் பொதுவாக இருந்துக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இந்த அம்பு எய்து கொண்டு இருக்கிற போது அவங்களோட இரண்டரை கலந்து போய் உங்களோட நானும் விளையாடுற வர்றேன்னு சொல்வது யார் சொல்லுவா? பெரிய தலைவர், பெரிய ஆன்மீக தலைவர்கள் சொல்வார்களா? பெரிய ஆட்சித் தலைவர்கள் சொல்லுவாங்களா? ஒரு விளையாட்டு போட்டி நடக்கிறதுன்னா நின்று பாராட்டி பார்த்துட்டு போயிடுவாங்களே தவிர நம்மளை ஒரு அணியில் சேர்த்துக்கிறோங்கன்னு சேர்ந்து பாரு போசு கொடுக்குறக்காக விளையாடுவாங்க. நீங்கள் டிவிலெலாம் பார்த்துட்டு விளையாடுறீங்கன்னு சொல்லிடக்கூடாது. அது போட்டோ எடுக்கிற வரைக்கும் என்ன செய்வாங்க, அப்படி பேட்டை பிடிக்கிற மாதிரி நிற்பாங்களே தவிர அதுக்கு பிறகு போயிடுவாங்க. அந்த விளையாட்டு நிஜமாக நிஜமாகவே அவர்களில் ஒருவராக இருந்து என்ன செய்யணும், விளையாடணும் என்று சொன்னால் இதுக்கெல்லாம் அந்த மனசு வராது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க, பவர் உள்ளவங்களுக்கு அவ்வளவுக்கு கீழே இறங்கி போகணும்னு மனசு வரவே வராது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அம்பு எய்கிற வித்தையை வந்து மக்கள் கற்றுக்கிறணுங்கிறதுக்காக வேண்டி அந்த போட்டி நடக்கும் பொழுது அவங்கள ஊக்குவிக்கவும் செய்கிறாங்க. அது சகஜமாக போய் பழகி உங்கள் அணியில் சேர்ந்துக்கிறேன்னு வேற சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்களோடு மக்களாக எல்லாத்தையும் ரெண்டுல ஒன்றா கலந்துருவாங்க. தன்னை மேம்பட்டவர்னு காட்டிக்கிறவே மாட்டாங்க. எந்த வகையிலையும் நீ உன்னோட நான் வந்து விளையாடுறா, நீங்கள் நான் விளையாட்டு பிள்ளைங்க, நான் அப்படி ஒரு ஆளா, அது இளைஞராக இருந்தால் கூட அப்படி செஞ்சுருவாங்க. ரசூலுல்லாவுடைய அந்த வயசுக்கு போய் விளையாடுற வயசாது. அவங்க நபி அப்போ மதீனாவுக்கு வரும்போதே 53 வயசு, அதுக்கு பிறகு எப்போ நினச்சுன்னு தெரியலை, 60 வயசு கூட இருக்கலாம். 60 வயசில் இருந்துக்கிட்டு நான் உங்களோட விளையாடுறேன்னு சொல்வதாக இருந்தால் அந்த மாதிரி வயசு உள்ளவங்களாம் இறங்கி வரமாட்டாங்க. இல்லை இளைஞர்களுக்குன்னா ஒரு துடிப்புல ஏதாவது செஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படியும் இல்லை, வயதானவராக இருந்தும் ஆட்சி தலைவராக இருந்தும் ஆன்மீக தலைவராக இருந்தும் ஒரு பவர்ஃபுல்லான சக்தி உள்ள தலைவராக இருந்தும் அனைவரும் மதிக்கப்படுற நிலையில் இருந்தும் கூட அவங்க தன்னை தனித்து காட்டணும், உங்களை மாதிரி நாங்கள் விளையாட்டு பிள்ளை இல்லை அப்படின்னு நினைக்கவே இல்லை. அவங்களோட சேர்ந்து விளையாடுவதற்கு என்ன செய்கிறாங்க, தயாராக இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு பிரயாணத்தில் போயிட்டுருக்குறாங்க. போயிட்டு இருக்கும்போது அப்துல்லாஹ் இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகன், அவர் ஒரு ஒட்டகத்தில் வர்றார். கூட்டமாக எல்லோரும் போகிறாங்க. அது ஒட்டகத்தில் என்ன செய்கிறாரு, அப்துல்லா இப்னு உமர் வர்றாரு. அந்த ஒட்டகம் வந்து ரொம்ப சண்டித்தனம் பண்ணுது. சண்டித்தனம் எப்படி பண்ணுதுன்னு கேட்டால், வேகமாக ஓடி ரசூல்லாவெல்லாம் முந்திடுறாரு. அவர் கட்டுப்படுத்துகிறாரு. ஒரு கூட்டத்தில் போனால் எல்லாம் இணைந்து அப்படி தான் போகணும். இது என்ன செய்யுதுன்னா எல்லாத்தையும் முந்திட்டு வேகமாக ஓடுது, தனியாக ஓடுது இந்த ஒட்டகம். அப்புறம் உமர் இல்லாமல் ஓடி போய் என்ன செய்கிறாங்க, அதை விரட்டி இந்த பக்கம் கொண்டு வர்றாங்க. தகப்பனார், இப்னு உமருடைய தகப்பனார். அப்போ இப்படியே சண்டித்தனம் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்துட்டு ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, இப்னு உமர்கிட்ட சொல்லி, நீ வந்து உனக்கு சரி வராது, இந்த ஒட்டகம் பிரயாணத்துக்கு சரியில்லை, அதனால இதை எனக்கு வித்துரு அப்படின்னு கேட்குறாங்க, விலைக்கு கொடுத்துருந்து. அவர் ரொம்ப சந்தோஷமாக போச்சுன்னு சரி எடுத்துக்கிறங்க அப்படின்னோடனே அது ஒரு விலையை பேசி என்ன செஞ்சாங்க ரசூல்லா, அதை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டாங்கன்னா பின்னாடி பணம் கொடுப்பாங்க, பேசி வச்சுருவாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு அதுக்குரிய பணத்தை கொடுப்பாங்க. அப்போ பேசி முடித்த உடனே சொல்கிறாங்க, இதை வந்து நான் உன்கிட்ட விலைக்கு வாங்கிட்டேன், இதை நீ ஃப்ரீயாக வச்சுக்க, அந்த காசுக்கு நீ வேறு ஒட்டகம் வாங்கிக்க, இதை வந்து பிரயாண தகுதி இல்லை, அறுத்து சாப்பிட்லாம், அதுக்கு தான் உதவும், அதனால் நீ என்ன செய்ய, நீனே இதை வச்சுக்க என்று அந்த விலை கொடுத்து வாங்கி விட்டு அவருக்கு என்ன செய்கிறாங்க, அந்த ஒட்டகத்தையே வாங்கின ஒட்டகத்தையே கொடுத்துட்றாங்க. எது கொடுத்துட்றாங்கன்னு கேட்டால், தசனபி மாசித்தை நீ வேணும் மாதிரி செஞ்சுக்காத என்று சொல்லி கொடுக்குறார்கள். இது புகாரில் 2115வது இசில் இருக்குது. இது எது பார்க்குறோம்னு கேட்டால், ஒரு சஹாபி வந்து வர்றாரு, ஒரு ஒட்டகம் சரியில்லை. அந்த ஒட்டகத்தை வைத்து, ஒட்டகம் தான் அவங்களுடைய வாழ்நாளில் முக்கியமான முதலீடு. எல்லாத்துக்கும் ஒட்டகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கே எதாக இருந்தாலும் என்ன செய்யணும், ஒட்டகம் வேணும். எங்கேயும் போகிறதா இருந்தாலும் ஒட்டகம் தேவை. அப்போ அந்த ஒட்டகம் சரியாக இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான முறையில் வாழ்க்கை நடத்த முடியும். அப்படி ஒரு அத்தியாவசியமாக இருக்கும் பொழுது இவருக்கு சண்டித்தனம் பண்ணுதுன்னு சொன்னால் அவர் ஒரு புது ஒட்டகம் வாங்கணும்.
வாங்குறதுக்கு காசு வேணும், வாங்குறதுக்கு என்ன செய்யணும், காசு வேணும். இதை விற்கணும், யாரும் வாங்கவும் மாட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சண்டித்தனம் என்ற குதிரையை ஒட்டகத்தை நான் வாங்கிக்கிறேன் என்று வாங்கிட்டு அவருக்குள்ளே கிரையத்தை பேசி முடிச்சிடுறாங்க. அப்போ அவர் என்ன செய்வார், அந்த பணத்தை கொண்டு ஒரு நல்ல ஒட்டகத்தை வாங்கிக்கிடுவார். சண்டித்தனம் இல்லாமல் ஒரு ஒட்டகத்தை வாங்கிக்கிடுவார். இந்த ஒட்டகம் வந்து பிரயாணத்துக்கு ஏற்ற ஒட்டகம் கிடையாது, இது அறுத்து திங்கிறதுக்கு தான் உதவும், பயணத்துக்கு இந்த ஒட்டகத்தை நம்ப முடியாது. அப்படிங்கிற காரணத்தில் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, விலைக்கு வாங்கிக்கிட்டு இதை வந்து நீ உனக்கு நான் உனக்கு திருப்பி தந்துடுறேன், காசையும் தந்துடுறேன், இந்த ஒட்டகத்தையும் உனக்கே தந்துடுறேன், நீ வேறு ஏதாவது செஞ்சுக்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பார்க்குறாங்கன்னு கேட்டால், இந்த ஒட்டகத்தை வந்து சண்டித்தனம் பண்ணுற ஒட்டகத்தை பார்த்துட்டு அந்த சண்டித்தனமாக நமக்கு என்னன்னு போகலாம்ல, ஒரு ஒட்டகம் சண்டித்தனம் பண்ணுச்சுன்னா என்ன ஒட்டகம் வளர்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லலாம், அல்லது கண்டுக்கிறாமல் போகலாம். அது சண்டித்தனம் பண்ணுறதை மட்டும் அவங்க பார்க்கல. சண்டித்தனம் பண்ணுற ஒட்டகத்தை வைத்திருப்பவர் வந்து இன்னொரு ஒட்டகம் வாங்கணுமா இருந்தால் இப்படி வாங்குவார். அன்றைக்கு இருந்த பொருளாதார நிலையில் அவர் கஷ்டமாக இருக்குமே, அவர் சாத்தியப்படாத என்பதற்காக வேண்டி அதை விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினா என்ன செய்யலாம், அந்த பணத்தை கொண்டு வேறு ஒட்டகம் வாங்கிக்கிறார் அவர். அப்போ இந்த சண்டித்தனம் ஒட்டகத்தை யாரும் வாங்கவும் மாட்டாங்க, பிரயாணத்துக்கு வாங்க மாட்டாங்க, அடுத்து திங்கிறதுக்குன்னா வாங்குவாங்க. அப்போ பிரயாணம் பண்ணக்கூடியவர்கள் வந்து அந்த ஒட்டகம் இப்போ ட்ரைனிங் எடுத்த ஒட்டகத்தை என்ன செய்வாங்க, விலை கொடுத்து வாங்குவாங்க. அந்த மாதிரி பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த ஒட்டகத்தை காசையும் கொடுத்துப்புட்டு இப்போ நீ வேணுங்கிற மாதிரி இதை பயன்படுத்திக்க, வேறு விதமாக பயன்படுத்திக்க என்று வேறு விதம்னா சாப்பிட்றது வேறு என்ன விதம், சாப்பிட்றது மட்டும்தான், வேறு விதத்துக்கு நீ பயன்படுத்திக்க என்று சொல்லி அவங்க சொல்கிற காட்சியை பார்க்குறான். அப்போ அடுத்து வந்து அக்கறை, சண்டித்தனம் பண்ணுற ஒட்டகத்தை மட்டும் பார்க்காம அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறது, அவருக்கு என்ன செஞ்சால் சரியாக வரும், இந்த சண்டித்தனம் அவருக்கு ஒட்டகமும் வேணும், சண்டித்தனம் பண்ணாத ஒட்டகம் வேணுமா இருந்தால் அது காசு வேணும். சும்மா காசு கொடுக்காம என்ன செய்கிறாங்க, தர்மமாக கொடுக்காம அதை விலைக்கு தான் வாங்கிட்டு இந்த ஒட்டகத்தை உனக்கு அன்பளிப்பாக தர்றேன்னு அதை திருப்பி அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க என்ற காட்சியை பார்க்கணும். இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அவங்க வாழ்நாளில் வந்து பல விஷயங்களை மார்க் விஷயத்தில் கரெக்டாக சொல்லிடுவாங்க, வஹி விஷயத்தில் கூட குறைய சொல்ல முடியாது. துன்யா விஷயத்தில் சில நேரங்களில் அவங்களுக்கு பட்டதை சொல்லுவாங்க, அது பிழையாகவும் இருக்கும். சில நேரங்களில் துன்யா விஷயம் உலக விஷயங்கள் இருக்குல்ல, அதை சொல்லித்தரக்கு அவங்க அனுப்பப்படலை, மறுமையை சொல்லித்தரத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. சில நேரத்தில் என்ன செய்வாங்க, அவங்க சொல்லக்கூடிய முடிவு வந்து தப்பாக போயிடும். தப்பாக போனால் என்ன செய்வோம், அது பகிரங்கமாக யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. தவறாக அது பெரிய பெரிய தலைவர்களாக இருந்தாங்கன்னா தவறை ஒத்துக்கொள்கிற வழக்கமே கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, மதீனாவுக்கு வந்த புதிதில் மதீனத்து மக்கள் எல்லாம் வந்து இந்த பேரிச்ச மரங்கள் விவசாயம், அவங்க பேரிச்ச மரம் தான் விவசாயமே அவங்களுக்கு. எப்படி விவசாயம் பண்ணுவாங்கன்னு கேட்டால், ஆண் மரம் பெண் மரம்னு வச்சு இணைத்து அயல் மகரந்த சேர்க்கைங்கிறாங்கல்ல, அந்த முறையில் அவங்க என்ன செய்வாங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க. இது ரசூல்லா வந்து பார்க்குறாங்க, இது மக்காவில் இல்லாத ஒரு புது முறையாக இருக்குது. மதீனாவுக்கு வர்றாங்க, இவங்க டிஃப்ரெண்ட்டாக வச்சு விவசாயம் பண்ணுறாங்க, இது அவங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது, இது தேவையற்றது மாதிரி தெரியுது. எதுக்கு போட்டு மரத்தோட மரத்தை இணைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, விட்டுருங்களேன், லவ்லம் தஃபாலு, இது விட்டுறலாமே, இது நல்லா தெரியலையேங்கிறாங்க. அவங்களுக்கு மனசில் இப்படி படுது, விட்டுட்டாங்க. சஹாபாக்கள் விட்டுட்டாங்க. விட்ட உடனே அந்த மகசூல் வரக்கூடிய நேரம் இருக்குல்ல, அப்போ பார்த்தா மகசூல் கம்மியாக போச்சு.
ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ பேரிச்சம்பழம் உற்பத்தி ஆகுமோ அவ்வளோ உற்பத்தி ஆகலை, கம்மியாக உற்பத்தி ஆகுது. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து கேட்குறாங்க, என்ன பேரிச்சம்பழத்துக்கு ஒன்றையுமே காணாமல் மாலி நகலிக்கும், உங்கள் பேரிச்சம்பழத்துக்கு என்ன ஆயிற்று, ஏன் இந்த மாதிரி இருக்குது என்று கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் தானங்க சொன்னீங்க, நாங்களாக செஞ்சோம், நாங்கள் ஒரு முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம், அதை வேணான்னு சொல்லிவிட்டீங்க, உங்கள் சொல்ல கேட்டதுனால இப்படி ஏற்பட்டு போச்சு, நாங்கள் ஏற்கனவே செஞ்ச முறையில் செஞ்சுருந்தால் நல்ல மகசூல் எடுத்திருப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் ஒரு மனுஷன். பாருங்க, தான் தவறு எப்படி ஒப்புக்கொள்கிறாங்க போய் மக்கள்கிட்ட போய், இன்னமான பஷரும், நான் ஒரு மனிதன் தான், எல்லா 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 மனிதன் பாரு மனிதன், இதா அமரத்துக்கும் செய்யுமின் தீனிக்கும், தீன் சம்பந்தமாக மார்க்க சம்பந்தமாக எதையாவது நான் சொன்னால் ஹுதுபிஹி, அதை அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதா அமரத்துக்கும் செய்யும் ரஐ, என்னுடைய சொந்த அபிப்பிராயத்தில் ஏதாவது நான் சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், சீர்தூக்கி பார்த்து தான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் சொல்கிற சரியில்லைங்கன்னு என்கிட்ட நீங்கள் அப்போ அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கணுங்கிறாங்க. எனக்கு நான் ஒரு தெரிஞ்சதை வந்து நான் சொல்கிறேன், இது நல்லா தெரியலன்னு, இல்லை இதான் நல்லது, இதில் தான் பயன் இருக்கும், நீங்கள் காரணத்தை சொல்லி எனக்கு விளக்கி இருக்கணும். அப்போ நான் சொந்த அபிப்பிராயத்தில் சொல்கிறேன், உலக விஷயமாக நான் சொல்கிறேன், மார்க்க விஷயமாக சொல்லவில்லை என்று சொன்னால் ஃபைன்னமான பஷருன், நான் ஒரு மனிதன் தான் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அன்தும் ஆலம பி அமரி துன்யாக்கும், உங்களுடைய துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும், எப்படி விவசாயம் பண்ணுறது, எப்படி மாடு வளர்க்குறது, எப்படி ஆடு வளர்க்குறதுன்னு பார்த்தா அதுக்கு நான் தான் அட்வைஸ் சொன்னேன், கேட்காதீங்க, நல்லா இருந்தால் கேளுங்க, தவறாக இருந்தால் என்னிடத்துல சுட்டி காட்டுங்கள். இந்த விஷயத்தில் நான் சொன்னது தவறுன்னு தான் அர்த்தம். இதுக்கு பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்கல்ல, அது உங்களால் தான் அது போன உடனே என்னாலெல்லாம் போகல, இந்த வருஷம் அப்படி ஏதோ ஆகிப்போச்சு, சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சுன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லலாம்ல, சமாளிக்கலாம். ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, நான் செஞ்சது பிழை, நான் செஞ்சது வந்து மனுஷங்க கூட சொல்லிவிட்டேன், அதில் தவறாக இருக்கும் சரியானதும் இருக்கும், சரியாக இருந்தால் தான் நீங்கள் ஏற்றுக்கிறணும், தவறாக இருந்தால் எனக்கு நீங்கள் சுட்டி காட்டணும். துன்யாவுடைய விஷயத்துக்கு நீங்கள் தான் நன்கு அறிந்தவர்கள், அந்தந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் அதை நன்கு அறிந்தவர்கள் என்று சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்படி தவறை தனக்கு ஒரு பிழை ஏற்பட்டு விட்டது என்பதை எப்படி செய்கிறாங்க, பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு இனிமேலும் அப்படி நடக்கக்கூடாதுங்கிறது வழியும் காட்டுறாங்க. இனிமேல் இந்த மாதிரி உலக விஷயமா ஏதாவது சொன்னேன்னு சொன்னால், இல்லை ரசூலுல்லாஹ் இதான் சரியாக வரும், நீங்கள் சொல்கிறது சரியாக வராதுன்னு என்கிட்ட கேட்கணும். மார்க்க விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான்னு வகியில் சொன்னால் நீங்கள் கேட்டுக்கிறணும். வகி இல்லாமல் துனியாவுடைய விஷயங்களை ஏதாவது நான் சொல்வேனே ஆனால் அது என்ன செய்யணும், நீங்கள் என்னுடைய சொந்த அபிப்பிராயங்கிறத கவனித்து, நான் ஒரு மனுஷங்கிறத கவனித்து வேற ஒரு மனிதர் உங்கள்கிட்ட சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்வீர்கள் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை சொல்கிறாங்க. அப்போ மக்கள் மத்தியில் தம் ஒரு தவறான ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் கூட அதை மூடி மறைத்து பூசி மெழுகி அது வந்து இதனால் ஏற்பட்டுச்சுன்னு வேற ஒரு பொய்க்காரன் சொல்லி நான் எப்பவுமே கரெக்டான ஆள் தான் என்று நிலைநாட்டை பார்க்கல. என்ன செய்கிறாங்க, அதை தவற மக்கள்கிட்ட ஒத்துக்கொண்டு இனிமேலும் இந்த தவறை செஞ்சிடாதீங்க என்று அறிவுரை சொல்கிற காட்சியை பார்க்குறோம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களையும் மக்களோடு மக்களாக மக்கள் நலனை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இதெல்லாம் அறிந்து கொள்கிறோம். இது போன்ற இன்னும் விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.